அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 1000 மாதங்களை விட சிறந்த இரவு லைலத்துல் கத்ர் இரவில் வணக்க வழிபாடு பற்றியும் இஹ்திகாஃப் பற்றியும் லைலத்துல் கத்ர் எந்த நாள் பற்றியும் லைலத்துல் கத்ரில் நாம் ஓத வேண்டிய துவாவை பற்றியும் இந்த சுருக்கமான பதிவில் நாம் பார்க்கலாம். அஊசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர். இந்த அல் குர்ஆனை மகத்துவமிக்க இரவில் நாம் இறக்கினோம். வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர். மகத்துவமிக்க இரவை பற்றி உமக்கு தெரியுமா? லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். இந்த மகத்துவமிக்க இரவு 1000 மாதங்களை விட சிறந்ததாகும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன் 97வது கூறுகின்றான். இந்த லைலத்துல் கத்ர் இரவில் வணக்க வழிபாடு என்பது ரமலானின் கடைசி 10 நாட்கள் வந்துவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லற தொடர்பை நிறுத்திக் கொள்வார்கள். இரவை அல்லாஹ்வை தொழுது உயிர்ப்பிப்பார்கள். அந்நாட்களில் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட தம் குடும்பத்தினரையும் எழுப்பி விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற எந்த நாட்களிலும் வணக்கத்தில் ஈடுபடாத அளவுக்கு ரமலானின் பிந்திய 10 நாட்களில் வணக்கத்தில் ஈடுபடுவார்கள். மேலும் லைலத்துல் கத்ரில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் நின்று வணங்குபவரின் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். இந்நாட்களில் நாம் அனைவரும் நன்மைகளை கொள்ளையடிப்பவர்களாக அதிகம் அதிகம் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும். அடுத்ததாக இத்திகாஃப். இத்திகாஃப் என்ற அரபி வார்த்தைக்கு தங்குதல் என்று பொருளாகும். இஸ்லாமிய வழக்கில் பள்ளியில் நன்மையை எதிர்பார்த்து தங்குவதற்கு இத்திகாஃப் என்று சொல்லப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானின் மாதத்தின் கடைசி 10 நாட்கள் இத்திகாஃப் இருந்துள்ளார்கள். நபி தோழர்களும் இருந்துள்ளனர். 1000 மாதங்களை விட சிறந்த இரவாக இருக்கும் லைலத்துல் கத்ரை அடைந்து அதில் அதிகம் அதிகம் நன்மைகளை செய்ய வேண்டும். வேறு எண்ணங்களுக்கு இடம் கொடுத்து வணக்கங்களை குறைத்து விடக்கூடாது என்பதற்காக தான் ரமலானின் கடைசி 10 நாட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நபி தோழர்களும் இத்திகாஃப் இருந்துள்ளார்கள் என்பதற்கு பின்வரும் ஹதீஸ்கள் சான்றாக அமைந்துள்ளது. இத்திகாஃப் இருக்க நாடுபவர்கள் 20ஆம் நாள் காலை சுபு தொழுதுவிட்டு இத்திகாஃப் இருக்கும் இடத்திற்கு சென்றுவிட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் மன்னிக்க செய்யும் வரை ரமலானின் கடைசி 10 நாட்களில் இத்திகாஃப் இருந்து வந்துள்ளார்கள். 1000 மாதங்கள் செய்த நன்மை ஒரே மகத்துவமிக்க இரவில் இருக்கின்ற இந்த லைலத்துல் கத்ர் எந்த நாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கியுள்ளார்கள்.
ரமலான் கடைசி 10 நாட்களில் உள்ள ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கதரை தேடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் லைலத்துல் கதர் இரவை பற்றி சொல்லும்போது அது ரமலான் மாதத்தில் தான் இருக்கிறது, எனவே அதை ரமலானின் கடைசி 10இல் தேடுங்கள். அது ஒற்றைப்படை இரவான 21 அல்லது 23 அல்லது 25 அல்லது 27 அல்லது ரமலானின் கடைசி இரவில் 29 இருக்கும் என்று சொல்லிவிட்டு யார் அதில் ஈமானோடு நன்மையை எதிர்பார்த்தவராகவும் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று கூறினார்கள். மேற்கூறிய ஹதீஸ்கள் 21, 23, 25, 27, 29 ஆகிய இரவுகளில் ஏதாவது ஒன்றில் தான் இருக்கும் என்பதை தெளிவாக காட்டுகிறது. லைலத்துல் கத்ர் இரவு 27வது இரவு மட்டும்தான் என்று நாம் முடிவு செய்து விழா கொண்டாடுவதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அந்த மகத்துவமிக்க லைலத்துல் கதரில் நாம் ஓத வேண்டிய துவா. அல்லாஹ்வின் திருத்தூதரே, லைலத்துல் கதர் எது என்பதை நான் அறிந்தால் அதில் நான் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டேன். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வா ஃபஅஃபு அன்னி. பொருள், யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை மன்னித்துவிடு என்று கற்றுக் கொடுத்தார்கள் என்று ஆயிஷா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, 27ஆம் கிழமை இரவு மட்டும் மார்க்கத்தில் காட்டி தராத பித்ததுகளை செய்து நம்முடைய அமல்களை வீணாக்கி விடாமல் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டிய அடிப்படையில் கடைசி 10 நாட்களின் ஒற்றைப்படை இரவுகள் அனைத்திலும் நன்மைகளை செய்து இறையருள் பெறுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.